Friends, welcome to my channel நலம் தமிழ். இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கர்ப்பத்தின் ஆறாவது வாரத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏனென்றால் உங்கள் குழந்தையின் மிக முக்கியமான அற்புதமான மாற்றத்தின் பாதையில் அமைகிறது. இது உங்கள் குழந்தையின் மிக முக்கியமான வாரமாகும். உங்கள் குழந்தையின் இதய துடிப்புகள் செயல்பட தொடங்குகிறது. இது சிறிய துடிப்பு தான், ஆனால் உங்கள் குழந்தையின் உயிரின் தொடக்கமாகும். உங்கள் குழந்தை சிறிய மினி அளவு போல் தோற்றமளிக்கும். நாலு முதல் ஆறு அளவில் குழந்தையின் வளர்ச்சி இருக்கும். இந்த நேரத்தில் சில முக்கியமான உறுப்புகளும் உருவாக தொடங்குகிறது. இதயம் துடிக்கிறது. மூளை மற்றும் நரம்பு மண்டலம் வடிவங்கள் அமைகிறது. கண், காது, மூக்கு, வாய் போன்றவை சிறிய புள்ளிகள் போல் தோற்றமளிக்கிறது. இது இந்த வளர்ச்சிக்கு உறுப்புகளின் முற்ற நிலை வளர்ச்சி என அழைக்கப்படுகிறது. குழந்தை குழந்தையின் ஆறாறு வாரத்தின் வளர்ச்சியில் தாயின் உடலில் நஞ்சு கொடிகள் உருவாக தொடங்குகிறது. தாயின் உடலிலிருந்து இரத்தத்திலிருந்து குழந்தைகளுக்கு அளவுக்கு அதிகமான சத்துகளும் மற்றும் சுவாச பிரச்சனைகளும் வடிவமைத்து தருகிறது. குழந்தைகளை வயிற்றில் பாதுகாக்க குமிழ் போல் காட்சிகள் தருகிறது. இந்த ஆறாறு வாரத்தில் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகள் மிக முக்கியமானது. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு நாலு வாரம் அஞ்சு வாரம் வந்து ஒழுங்கான ஃபுட் ஒழுங்காக சாப்பிட்ருக்க முடியாது. ஆனால் ஆறாறு வாரத்தில் நம்ம ஃபுட்டை வந்து நல்லா எடுத்துக்கலாம், நல்லா சாப்பிடலாம். இதில் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்க, நீங்கள் வந்து கருவுற வளர்ச்சியில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைக்கு போதுமான அளவு குழந்தை குழந்தையோட வளர்ச்சி மிக முக்கியம். அப்போ வந்து நீங்கள் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எடுத்துக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஃபோலிக் ஆம்லத்தின் சப்ளிமெண்ட்டை வந்து நீங்கள் கம்பல்சரி எடுத்துக்கணும். டெய்லியும் வந்து அந்த மாத்திரையை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கும் போது உங்கள் குழந்தையோட வளர்ச்சியும் அளவும் நல்லாயிருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா புரோட்டீன், இரும்பு சத்துகள். புரோட்டீன்னா உங்களுக்கு தெரியும், இறைச்சி, மீன், முட்டை போன்றவை எடுத்துக்கலாம். நீங்கள் இப்போ முட்டை ஒரு நாளைக்கு ரெண்டு சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களுக்கு குழந்தையோட எடை வந்து இம்ப்ரூவ்மெண்ட் நல்லாவே தெரியும், எடை கூட ஆரம்பிச்சிடும். அதனால் முட்டை, இறைச்சி எல்லாம் நல்லா சாப்பிடுங்க இந்த நேரத்தில். ரெண்டாவது இரும்பு சத்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஆரஞ்சு, திராட்சை, மாம்பழம், கொய்யா, பூ, மாதுளம்பழம் எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் எந்த அளவு பழத்தை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் குழந்தையோட வளர்ச்சி இன்னும் நல்லாயிருக்கும். உங்களோட ஆரோக்கியமும் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ எல்லா பழத்துக்குமே ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. இப்போ சில பேர் ஆரஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா குழந்த கலராக இருப்பாங்க. மாதுளம் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரத்தம் வந்து அதிகமாக உடம்புல வந்து சுரக்கும். ஏன்னா உங்கள் ரத்தத்தில் தான் உங்களோட குழந்தையோட வளர்ச்சி இருக்குது. அப்படிங்கிறப்ப அத்திப்பழம், மாதுளை பழம் இதெல்லாம் நீங்கள் நிறையவே சாப்பிடலாம். அந்த நேரத்தில் எந்த அளவுக்கு நீங்கள் சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் குழந்தையோட வளர்ச்சி ரொம்ப நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா தண்ணீர் போதுமான அளவு தண்ணீர் குடிக்கணும். அந்த நேரத்தில் தண்ணீர் ரொம்ப முக்கியமான ஒன்று. சில பேர் பார்த்திங்கன்னா நீர்ச்சத்து கூட நீர்ச்சத்து பிரச்சனைலாம் இருக்கும். அது எதனால அப்படின்னா அவங்க தண்ணி குடிக்காதனால இருக்கும். அப்போ நீங்கள் தண்ணி போதுமான அளவு கு குடிக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சில பேருக்கு கன்சீவாக இருக்கும்போதும் மன அழுத்தங்கள், மன சோர்வுகள் இருக்கும். இது எல்லாமே இயல்பானது. எதனால இது நமக்கு ஏற்படுது அப்படின்னு சில பேருக்கு இந்த டவுட் இருக்கும். நம்ம நம்ம உடல் வந்து ஒரு உயிரை வந்து கருவை வந்து சுமக்கும்போது நம்ம உடலில் பல மாற்றங்கள் ஏற்படும். அதில் ஒன்று தான் இந்த மன அழுத்தம். இந்த மன அழுத்தம் குறைய நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா யோகா செய்யலாம், நடைப்பயிற்சி செய்யலாம், பாட்டு கேட்கலாம், இப்படி சொல்கிற எல்லாருக்கிட்டையும் பேசலாம், சிரிக்கலாம். இப்படி இருக்கும்போது உங்களோட மன அழுத்தங்கள் குறையும்.